லேட்டான மேனேஜர் கிட்ட இழிச்சிட்டு நிக்கணும். சீக்கிரம் வா.
எங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்திட்டு வரீங்க? ஆபீஸ் வர நேரமா இது?
வீட்ல இருந்து கிளம்பும் போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
போன திங்கக்கிழமை இதே தான் சொன்னீங்க. நானும் போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுட்டேன். ஆனா இனிமே அது நடக்காது. இன்னைக்கு சம்பளம் இல்ல. போங்க, ஹாஸ்டல்ல போய் ரெண்டு பேரும் படுத்து கொரட்டை விட்டு தூங்குங்க. வந்துட்டாளுங்க.
எங்க விடுறத சொன்னீங்க?
அதுவா, கம்பெனிக்குள்ள விடுறத சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு பேரும் பொழைச்சு போங்க. உள்ள போய் ஒழுங்கா வேலையை பார்க்கணும், சரியா?
ம்.
ஐயோ ஐயோ,
என்ன மேனேஜர் கிட்ட ஒரு கொஞ்சல்? அந்த ஆளுக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்காத, அவன் ஒரு மாதிரி.
என்ன கொஞ்சன?
நான் ஒன்னும் குருடன் இல்ல, எனக்கு எல்லாம் புரியுது, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
என்ன நீ என்ன பத்தி இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தியா?
ம், சபலமான ஆளு மாதிரி தெரியறான், அதனால பார்த்து நடந்துக்கணும்னு சொன்னேன்.
சீ.
நீங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கிட்ட நம்பிக்கை வாங்கணும். அவங்க நம்புற மாதிரி பேசணும், புரிஞ்சுதா? இது புது கம்பெனி, கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்றது. மெட்ரோ கம்பெனி பல்பு மார்க்கெட்ல இருநூற்றி பத்து ரூபாய்க்கு விற்குது. ஆனா குவாலிட்டி அதிகமாகவும் மின்சாரம் கம்மியாகவும் நம்ம பல்பு வெறும் நூறு ரூபாய்க்கு விற்குதுன்னு சொல்லணும். அது மட்டும் இல்ல, நம்ம பல்பு ஒரு வருஷம் வாரண்டியும் கேரண்டியும் உள்ளதுன்னு கஸ்டமர் கிட்ட புரியுத மாதிரி நீங்க எடுத்து சொல்லணும். உங்க சேலரி டார்கெட் பெர் டே இருபது பல்பு. அதுக்கு மேல விற்கிற ஒவ்வொரு பல்புக்கும் முப்பது ரூபா உங்களுக்கு கமிஷன். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா பெர் மந்த் ஈஸியா தேர்ட்டி தௌசண்ட் வரை நீங்க சம்பாதிக்கலாம். இனி எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. ஓகே, உங்க சம்பளம் உங்க வேலை பொறுத்தது. உங்க வளர்ச்சிக்கு company guarantee. All the best.
Thank you sir.
Okay sir.
பெரிய கேரண்டி தராராம், கேரண்டி. சைனால முப்பது ரூபாய்க்கு வாங்கி நூறு ரூபா லாபம் வச்சு விற்கிறாரு.
அப்படியா?
வாங்குற பில்லுல கம்பெனியோட அட்ரஸ் நெதர்லாந்துன்னு இருக்கும். வாங்குறவன் பல்ப்பு பியூசா போனா நெதர்லாந்துக்கா போவான். நம்ம கம்பெனியோட பல்ப்பு முதலாளியோட புத்தி அதீத புத்தி.
வேணாம் சொல்றல, போமா போ போ.
Sir please sir. காலையில இருந்து எத்தனை வீடு ஏறி இறங்குறது, இன்னும் ஒரு பல்பு கூட விற்கல. ச்சே.
ஏ, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லடி, விவேக்க வரும்போது பார்த்தேன்.
ம்ஹும்.
ஆனா நான் அவனை மைண்ட் பண்ணல.
ஏன், ஏதாவது சண்டையா?
சண்டைலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ம்
சண்டை போடுறதெல்லாம் சகஜம் தாண்டே. ஆனா உன் ஆள் எஸ் ஆகாம பாத்துக்கோ. உங்க அம்மா உனக்கு வரதட்சணை கொடுத்து கட்டி வைப்பாங்கன்றது நடக்காத விஷயம். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இவன மாதிரி ஒருத்தனை புடிச்சுக்கணும்.
ம் அப்படிலாம் அவன் என்னை விட்டு போக மாட்டான், போகவும் விட மாட்டேன்.
அடிய செல்வி புள்ள அய்யோ,
ம் ம், ஓகே.
செல்வி
ஏய், என்ன என்ன இது? பொம்பளை பொறுக்கி மாதிரி பழைய ஸ்டாக் எடுத்து வைக்காம புது ஸ்டாக் எடுத்து வச்சிருக்க.
சார், அது வந்து
பழைய ஆளு நம்ம ஆளு நம்பிக்கையானவன் ஒழுங்கா பாத்துக்கவேன்னு நினைச்சா.
என்னை பத்தி தப்பா சொல்லிட்டு போறான்.
ஓ
சரக்கேத்த வந்த பையன் என் முன்னால மூணு வார்த்தை பேச சும்மா கிடுகிடு நடுங்குவான்.
ஓ அப்படியா?
இன்னைக்கு முதலாளி ஆன உடனே அந்த கதையை நான் சொல்றேன்.
ஆ
முதல்ல அவன் எனக்கு கீழே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியான்.
அப்படியா?
கணக்கில் வராத சரக்கெல்லாம் வீட்டில் இறக்க சொல்லி முதலாளி சொல்லி விடுவாரு.
ஆ ஆ அப்படியா?
அதாவது பாத்திமாவோட அப்பா. இவனும் லோட இருக்கிறேன் லோட இருக்கிறேன்னு சொல்லி முதலாளியோட பொண்ணுக்கு லோட ஏத்திட்டான்.
கதை அப்படி போதா?
அவர் என்ன பண்ணுவாரு, வேற வழி தெரியாம அவனுக்கே கட்டி வச்சிட்டாரு.
அப்படித்தானா?
கம்பெனியும் பாத்துக்கிட சொல்லிட்டாரு.
Super super.
அப்படி இருந்தவன் லோடு இறக்க வந்த மும்மது இன்னைக்கு கோடீஸ்வரம் மும்மது ஷா ஆயிட்டான்.
ம்,
மச்சக்காரன் அவன்.
இந்த பையனுங்களுக்கு பேசாம
எம்டி கூப்பிடுறாரு, போ போ போ.
ஐயோ.
மூடிக்கிட்டே இருந்திருக்கலாம்.
May come in sir?
S.
ஆ, பரவாயில்ல சார், thank you.
ம், இந்த வாரம் உன்னோட சேல் எவ்வளவு?
எழுபது சார்.
ம், எழுபதுன்னா அப்போ ஆயிரத்தி நானூறு ரூபா. ஒரு மாசத்துக்கு மேக்சிமம் ஐயாயிரத்தி நானூறு ரூபா. ஆமா, நீ ஐடி படிச்சிருக்கல?
ஆமாம் சார்.
நான் ஒரு புது எலக்ட்ரிக் கான்ட்ராக்டிங் கம்பெனி ஆரம்பிக்க போறேன். அதில் ஒரு சூப்பர்வைசர் வேக்கன்சி இருக்கு. மாசம் இருபதாயிரம் சம்பளம். கங்காவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நான் வேற ஆளை வைக்க மாட்டேன்.
இருக்கு சார்.
ஓகே, அப்படின்னா நான் சொல்ற மாதிரி கேட்கணும். இப்போ நீ போலாம்.
Okay sir.
ம்.
என்ன சிரிச்சுட்டே வர, என்ன விஷயம்?
அது போற வழியில சொல்றேன். ஒன்னும் இல்லடி, எம்டி புதுசா கான்ட்ராக்ட் எடுக்க போறாராம். அதுல சூப்பர்வைசர் போஸ்டிங் இருக்கான். என்ன ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டாரு. அதாண்டி.
Super D. வணக்கம் சார்.
ம்,
இது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண சிஎல்எஃப் பல்ப். எவ்வளவு லோ வோல்டேஜ்லயும் எரியும் சார். இதோட மார்க்கெட் பிரைஸ்.
நிறுத்து நிறுத்து. இங்கே எல்லாம் சிஎஃப்எல் பல்பு தான்.
சார் ப்ளீஸ் சார், ரெண்டாவது வாங்கிக்கோங்க. அப்பதான் என் டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும்.
ம், இருக்கிறத மொத்தமாக வாங்கிட்டா என்ன கிடைக்கும்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் சார்.
நான் கேட்டது எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டேன்.
சாருக்கு என்ன வேணும்?
எனக்கு இந்த லைட்டெல்லாம் எடுத்து பெட்ரூமில் மாட்டி தரணும், முடியுமா?
இங்க யாரும் பார்க்க மாட்டாங்களா?
இங்கே யாரும் இல்லை.
ஓகே.
வா.
ஃபோன் நம்பர் கொடுக்கல.
இடம் தான் தெரியும்ல, வியாபாரம் குறையும் போது நானே வரேன்.
ம், ஓகே ஓகே.
என்னடி சோகமா இருக்க? ஒன்னும் விக்கலையா?
ம் இருபத்தஞ்சு வீடு ஏறி இறங்கிட்டேன்டி. ரெண்டு பல்பு தான் வித்தேன். பயங்கர டயர்டா இருக்கு. இந்த வீடை பார்த்தப்ப இதே மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதான் பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். நீ எல்லாத்தையும் வித்துட்டியா?
எல்லாத்தையும் வித்துட்டேன்டி.
எங்க எப்படி
அது ஒருத்தன் அவன் வீட்டு பெட்ரூம்ல பல்ப மாட்டி கொடுத்தான், எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்னு சொன்னான். நானும் மாட்டி கொடுத்தேன்.
படுத்துட்டு வந்தேன்னு சொல்லு.
ஆமாண்டி, அப்படிதான். காக்காவோட பசியும் தீரும், பசுவோட வலியும் தீரும். கூடுதலா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிடைச்சது. பணம் கிடைக்குதுன்னா கசக்குமா?
ம் படுக்கிறதுனால உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ செஞ்ச காரியத்தை நான் ஏத்துக்கிறேன். பட் அதுக்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
புரியலடி.
இப்ப என்ன எடுத்துக்கோ, அம்மாவோட ஆபரேஷன், ஒரு வீடு, என்னோட கல்யாணம், இதெல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு வேணும்.
ம்,
அது கிடைக்கும்னா நீ பண்ணிட்டு வந்த காரியத்தை நானும் பண்ணுவேன்.
என்னது இருபத்தஞ்சு லட்சமா? நடிகைக்கு தான் அவ்வளவு பணம் கிடைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
எதுவா இருந்தாலும் ஓ பிசினஸ் தந்திரத்தை என்கிட்ட சொன்னதோட நிறுத்திக்கோ, வேற யார்கிட்டயும் சொல்லாத.
ம், இந்த ரூம்ல தானடி லெத்திப் சொன்ன ஐயர் பையன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான்.
ஐயர் பையனா? இது என்னடி புது கதை?
புது கதை இல்லடி, இது பழைய கதை.
நீ என்னடி சொல்ற?
கருமாதி பண்ணியும் அவ ஆவே இங்க இருந்து போகலையா. எஸ், ஆமா ஆமா.
நல்லா பயந்துட்டாடி.
கங்கா, என்னாச்சு? என்னடி என்னாச்சு?
அங்க ஜன்னல் ஓரமா ஒரு ஆள்
எங்கடி என்னாச்சு?
நான் பார்த்தேன்.
ஐயர் பையன் வந்திருப்பான்.
நீ ஒருத்தி போதும்டி, அவளே பயந்து போயிருக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் பிளான் பண்ணோம். இப்ப நம்ம தூக்கமே போச்சு. நீ படுடி, நீ படுடி, நீ படுடி.
இந்த நேரத்துல யார் பெல் அடிக்கிறது? இவளே பயந்து போயிருக்கா. இதுல இது வேறயா?
என்ன என்னாச்சு? சத்தம் கட்டுச்சு.
அது ஒண்ணும் இல்ல, அவ ஒரு கரப்பாம்பூச்சி பார்த்து பயந்துட்டா.
ஓ, அவ்வளோதானா? நான் கூட நினைச்சேன் உங்கள யாரோ தொங்கிட்டு நாக்கு தள்ளிடுச்சோன்னு.
ம்.
ஒரு கற்பாம்பூச்சை பார்த்து பயப்படுறாங்க. வாடா நீ, இவளையே பாரு, ஒரு நாளைக்கு ஓனாக்கும் தள்ளும்.
Ganga,
ஆ yes sir,
நீ எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, நம்ம கம்பெனிக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்க போகுது, அது ஃபிட் பண்ணி கொடுக்கணும். இன்னைக்கு லத்தீஃப் லீவ் இல்லையா, ஃபிட் பண்ணதுக்கு உனக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் கிடைக்கும்.
சார் ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே
நீ கொஞ்சம் கம்பெனிக்கு உதவி பண்ணா பல்க் ஆர்டர் கிடைக்கும். சப்போஸ் ஒரு வேலை உனக்கு அங்கே லேட் ஆனா நீ ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்டல் போயிடு, அந்த காசு நான் கொடுக்குறேன்.
சார் கம்பெனி ஸ்கூட்டி கொடுத்தா போதும்.
ஓ, உனக்கு ஸ்கூட்டியோட ஓட்ட தெரியுமா?
தெரியும் சார், ஆனால் லைசன்ஸ் தான் இல்லை.
അതൊന്നും പ്രശ്നമില്ല, நீ ஸ்கூட்டி எடுத்துட்டு போ, ஹாஸ்டலுக்கு கொண்டு போய் நாளைக்கு கொண்டு வந்த போதும்.
Okay sir, thank you.
ம்.
சும்மா அமுக்கிக்கிட்டே இருக்க, இந்த காலை வச்சு நடந்து வராண்டமா? ஐயா ஆமா, காலை எடு வைக்கிறேன்.
ம்
இருட்டிடுச்சுன்னு நீ பாட்டுக்கு ரூம் போயிடாத, கொண்டு போய் சேர்த்துருமா.
ஓகே ஓகே.
ஆமா.